Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊறுகாய்னாலே பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் மாங்காய் ஊறுகாய் அப்படின்னா சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு எல்லோருக்குமே பிடிக்கக்கூடியது ஒன்று தான் இந்த மாங்காய். மாங்காய் என்று பெயரை கேட்டாலே நாவில் எச்சு ஊறுவது போன்ற சுவை ஏற்படும். அந்த அளவுக்கு இது புளிப்பு சுவை கொண்டதாக இருக்கிறது.
இந்த மாங்காயை வச்சு நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். வடு மாங்காய், மாங்காய் சாதம், இனிப்பு மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் இன்றைக்கி செய்ய போகிறது மாங்காய் ஊறுகாய்.
இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப சுலபமாகவே நம்ம செஞ்சிடலாம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அதிக நாள் வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் 3 மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்காக நல்ல புளிப்பான மாங்காவாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும். அப்போ தான் ஊறுகாய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நாம் இப்போ செய்ய போகிறது 1 கிலோ அளவுள்ள மாங்காய் தான். முதல்ல மாங்காவை நல்லா கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணிடக்கூடாது. அதை நல்லா கிச்சன் டவல் வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடணும்.
அதுக்கப்புறமா இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சைஸ் கூட்டியோ குறைச்சோ உங்களோட தேவைக்கு ஏற்ப கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாயில் தான் இந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/4 லிட்ரு அளவு, அதாவது 250 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா வாசனையாக இருக்கும் ஊறுகாய்,
ருசியும் அதிகமாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 3 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம்.
இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் ட்ரையான கருவேப்பிலை இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால சேர்க்கலை. அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான மாங்காய்களை சேர்த்துடலாம். மாங்காயை சேர்க்கும்போது கவனமாக சேருங்க. ஏன் அப்படின்னா நல்லா காஞ்ச எண்ணெய் திடீர்னு நம்ம மேலே தெரித்து விழுந்துடும். அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு மாங்காயை சேர்த்துக்கங்க. இப்போ அவ்வளோ மாங்காவையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவு அள்ளி சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப உப்பை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் அந்த உப்பை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம்.
இந்த ஊறுகாவை நாம் காரசாரமாக தான் செய்ய போகிறோம்.
இதோட காம்பினேஷனுக்கு சூடாக வடித்த சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி எந்த விதமான சாதமாக இருந்தாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு இதனோட ருசி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஊறுகாய் ரொம்ப ருசியாக இருக்கும். மாங்காய் சீசனில் உங்களுக்கு மாங்காய் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஊறுகாய் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்டோர் பண்ணி வச்சு கூட அவங்க சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த எண்ணெய் எல்லா மாங்காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நாம் சேர்த்த உப்புமே எல்லா மாங்காயிலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹீட்டு ஏறும்போது மாங்காயில் அந்த கல் உப்பு அப்படியே வந்து கரைய ஆரம்பிச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு கல் உப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். உண்மையிலே இந்த மாங்காயை சும்மா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக இருக்குது. வீடே கம கம கமன்னு இந்த மாங்காயோட வாசனை ரொம்ப தூக்குது. இப்போ இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மஞ்சள் எல்லா மாங்காயிலையுமே ஈவனாக படுற மாதிரி பெரட்டி எடுத்துடலாம். நீங்கள் இந்த ஊறுகாய் செய்யும்போது எந்த வித மாங்காய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிளிமூக்கு மாங்காய், உருண்டை மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாங்காய் வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இதில் எந்த மாங்காய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாங்காய் வந்துட்டு புளிப்பு சுவை அதிகமாக இருக்கணும். அப்படி புளிப்பு மாங்காயில் இந்த ஊறுகாய் செய்யும்போது தான் இதனோட டேஸ்ட்டே நமக்கு வந்து நல்லா எடுத்து காமிக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வருது. இதில் காரத்திற்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 100 கிராம் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் தனி மிளகாய்த்தூள் தான் நார்மலாக ரைஸ் மில்லில் திரித்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் மிளகாய் வத்தலை வந்து வெறும் பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டிக்காயம், சின்ன சின்ன கட்டியாக இருக்கும் இல்லையா கடையில், அது வந்து ஒரு 4 பீஸ் அளவு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு வெறும் பாத்திரத்திலே போட்டு ரெண்டையும் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் இதில் இப்போ சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மாங்காய் நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, எல்லா மாங்காயுமே வந்துட்டு நமக்கு இந்த தோலோடே கிடைக்க போகிறது இல்லை. கொஞ்சம் உள்ளே உள்ளது பார்த்திங்கன்னா நைஸாக தோல் இல்லாமலும் நமக்கு நிறைய பீசஸ் வந்து கிடைக்கும். எல்லாத்தையுமே நம்ம போட்டு இந்த மாதிரி ஊறுகாய் செய்யும்போது அந்த உள்ளே உள்ள மாங்காய், தோல் இல்லாமல் இருக்கிற மாங்காயெல்லாம் நல்லா வெந்து வரும்போது அது அப்படியே நல்லா மகுந்துரும். அப்போது நமக்கு ஒரு கிரேவி பதம் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுனாலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ அந்த ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான் நம்ம இந்த ஊறுகாவை அடுப்பில் இருந்து கீழே இறக்கிடலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் பாக்ஸில் வைக்காதீங்க. ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரசாரமான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.